மோடிக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் எதிரி அல்ல, மோடிக்கு ராகுல் காந்தி கூட எதிரி அல்ல, மோடிக்கு எதிரி திரு மு க ஸ்டாலின் தான், மோடிக்கு பிஜேபிக்கு எதிரி திமுக தான் என்ற நிலையில் திமுக தான் அவரது கண்ணை உறுத்துகிறது. இந்தியா முழுமைக்கும் எங்கு சென்றாலும் திமுக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவரது தூக்கத்தை கெடுக்கிறார்கள். அப்ப எப்படி கெடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார் திரு நிதிஷ்குமார் அவர்கள். இருபது ஆண்டு காலத்துல பதினாலு பதினாலு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் பிஜேபியினுடைய துணையுடன் ஆட்சி செய்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகள் எட்டு மாதங்கள் வந்து ஆர்ஜேடி துணை, காங்கிரஸ் துணையோட சோலோவாகவும் ஆட்சி செய்திருக்கிறார். அப்ப இருபது ஆண்டு காலத்துல பதினைந்தரை ஆண்டு காலம் பீகாருடைய சீஃப் மினிஸ்டர் பிஜேபியினுடைய இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சி முறையில் தான் நிர்வாகம் நடத்தியிருக்கிறார். இதுல பார்த்து அப்படின்னா டேக்ஸ் டெவல்யூஷன் அப்படி ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். டேக்ஸ் டெவல்யூஷன்ல தமிழ்நாட்டுக்கு நாலு புள்ளி ஜீரோ செவன் பர்சன்ட், பீகாருக்கு பத்து பர்சன்ட், பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட். அப்ப டேக்ஸ் டெவல்யூஷன்ல தமிழ்நாட்டுக்கு வந்த பணம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பதினேழு லட்சம் கோடி, பீகாருக்கு வந்த பணம் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு சென்ற பணம் எழுபத்தஞ்சு லட்சம் கோடி. இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு எழுபத்தஞ்சு லட்சம் கோடி, பீகாருக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி, தமிழ்நாட்டுக்கு வெறும் பதினேழு லட்சம் கோடி தான் வந்தது. ஆனால் தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலை என்ன? இரட்டை இன்ஜின் சர்க்காரில் வழிநடத்தப்பட்ட பிஜேபியால் ஆதரிக்கப்பட்டு இரட்டை இன்ஜின் சர்க்காராக இருந்த பிஜேபியினுடைய நிதிஷ்குமாருடைய ஆட்சி முறை நிர்வாகம் எந்த சாதனையை படைத்திருக்கிறது என்று பார்த்தால் ஜீரோ தான். நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியை வாங்கி வைத்து விட்டு கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா பிலோ பாவர்ட்டி லைன் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் பாப்புலேஷன் வந்து people who are below poverty லைன்ல இருக்காங்க. இதுல மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி, லேசான சிம்பிள் வறுமை கிடையாது, மல்டி டைமென்ஷனல் வறுமை. அடுத்து பெர் கேபிட்டா இன்கம் பார்த்துட்டீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தெட்டு ரூபா பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு ரூபா வருடத்திற்கு. வருடத்திற்கு இவ்வளவுதான் சம்பாதிக்கிறாங்க பீகார்ல ஆவரேஜ் பெர் கேபிட்டா இன்கம். தமிழ்நா இது இந்தியா ஆவரேஜ் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், தமிழ்நாடுடைய ஆவரேஜ் வந்து மூணு மூன்றரை லட்சம், வருடத்திற்கு மூன்றரை லட்சம் ரூபா தனிநபர் வருமானம் தமிழ்நாடு. பீகார் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியை வாங்கி இந்த டேக்ஸ் ரெவல்யூஷன்ல வாங்கி இவர்களது ஒட்டுமொத்த ஜிஎஸ்டிபியினுடைய பொருளாதார வளர்ச்சியே ஒன்பது லட்சம் கோடி தான். தமிழ்நாடு முப்பது லட்சம் கோடி ஒட்டுமொத்த பொருளாதாரம் ஜிஎஸ்டிபி, இது ஒன்பது லட்சம் கோடி தான்.